எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான எபிசோடை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டுத்துக்கான ஷூட்டிங்கும் இன்றைக்கி வந்து நடத்திடுவாங்க. இதில் லைவ் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா அருணுக்கு ஒரு தீபக்கு தீபக்கும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் இல்லையா? அதாவது லேபர் ஓரியன்ட் ஸ்கில் ஓரியன்ட் அப்படின்ட்டு தீபக் வந்து சொல்லியிருப்பார். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி இது வந்து லேபர் ஓரியன்ட்னு சொல்லுவ, நீங்கள் சமைக்கிறது மட்டும்தான் ஸ்கில் இருக்கா, மற்றதெல்லாம் லேபர் ஓரியன்டா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லக்கூடிய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி பிளேட்டை மாற்றி போட்டு அருண் ஒரு விஷயத்த வந்து திரும்பி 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 சொல்லிக்கிட்டே இருப்பார். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் அருண் வரப்போ அவருடைய அந்த பட்டப்பேர் ட்விஸ்டர் அப்படி வாங்க ட்விஸ்டர் அப்படின்ற மாதிரி கூப்பிடுவார். இவரும் சும்மா இருக்க மாட்டார், சும்மா இருந்தவனை கிண்டி விட்டுவார். அவரும் திரும்பி லேபர் ஓரியன்ட் ஸ்கில் ஓரியன்ட் நாங்களாம் அப்படி தான், லேபருக்கெலாம் இவ்வளோ தான் டீ அப்படின்ட்டு இவரும் வாய் வார்த்தை விட்டுருவார். யார்? தீபக்கும் வந்து வார்த்தையை வந்து விட்டுருவார். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தோம்னா தீபக் வந்து பயந்துருவார், வெளில வந்து வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிடும், லேபர் ஓரியன்ட்னா இது, ஸ்கில் ஓரியன்ட்னா இது அப்படின்ற மாதிரி வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிடும் அப்படிமோ என்னமோன்ட்டு ஒரு கட்டத்தில் வந்து உடஞ்சி அழுதுருவார் தீபக். ஓகேவா? இதை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி யார் பக்கம் வந்து விஜய் சேதுபதி நிற்க போகிறாரு அப்படின்றது நம்ம அவளோட எதிர்பார்ப்போம். முக்கியமான சண்டையுமே இதுதான் அந்த வீக்கை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் அருணுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்குங்க. ஓகேவா? லேபர் ஓரியன்ட் ஸ்கில் ஓரியன்ட் இருக்கு இல்லையா, அந்த டாபிக் எடுத்து சேதுபதி வந்து பேசுகிறாரு. அருணுக்கு பயங்கரமான ஒரு ரோஸ்ட் இருக்குது. தீபக்கு சப்போர்ட்டாக வந்து பார்த்தோம்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பேசுகிறாரு. மக்கள் எதிர்பார்க்கக்கூடியதும் அதுதான். ஓகேவா? கடந்த சில வாரங்களாக வந்து பார்த்தோன்னா விஜய் சேதுபதியோட ஹோஸ்ட் வந்து சரியில்லை அப்படின்றத நம்ம நிறைய பேர் சொல்லியிருந்தோம். அவரும் அதை பார்த்துருப்பாரு. அதை நல்லபடியாக திருத்திக்கிட்டு போன வாரம் சூப்பராக வந்து பண்ணியிருந்தார், பெட்டராகவே பண்ணியிருந்தார். இந்த வாரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதையே ஃபாலோ பண்ணி சூப்பராக வந்து ஹோஸ்ட் பண்ணுறாரு. விஜய் சேதுபதியோடைய இந்த மாறுதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள்.